இதில் விவசாய அமைச்சில் விவசாய திணைக்களத்துக்கு 52 வேலை திட்டங்கள் 107.804 மில்லியன் ரூபா ஒதுக்கீட்டில் இதுவரை 19.94 மில்லியன் ரூபா செலவீனம் 4 வேலைகள் நிறைவடைந்த நிலையில் காணப்படுது. இதில் ஒரு வேலை திட்டம் விசேட நிதியின் கீழ் 20 மில்லியன் ரூபா இதில் அந்த வேலை தொடங்கி நடைபெற்றிருக்கின்ற. கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்துக்கு 28 வேலை திட்டங்கள் 108.25 மில்லியன் ரூபா ஒதுக்கீட்டில் இதுவரை 20.813 மில்லியன் ரூபா செலவினம் ஏற்பட்டு ஒரு வேலை நிறைவடைந்த நிலையிலையும், நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு ஒரு வேலை திட்டம், அந்த வேலை திட்டம் கேள்வி கோரல் நடைமுறையில் 15 மில்லியன் ரூபா ஒதுக்கீட்டில் காணப்படுகிறது. நென்னீர் மீன்பிடி அலகிற்கு 3 வேலை திட்டங்களுக்கு 4.31 மில்லியன் ரூபா செலவு ஒதுக்கீட்டில் 2 வேலைகள் மதிப்பீடு தயாரித்தலையும் ஒரு வேலை தொடங்கி நடைபெற்று கொண்டிருக்கின்றன. விவசாய துணை அமைச்சை பொறுத்தவரை 85 வேலை திட்டங்களுக்கு 255 மில்லியன் ரூபா ஒதுக்கீட்டில் 40 மில்லியன் ரூபா இதுவரை செலவீனம் எட்டப்பட்டு 5 வேலைகள் நிறைவடைந்த நிலையில காணப்படுது. நெக்ஸ்ட்.
கௌரவ தலைவர் அவர்களே, ஒரு முக்கிய விடயம் இதில் பருத்தித்துறை நகர சபையில் ஒரு அண்மையில் ஒரு புதிதாக ஒரு சந்தை அமைக்கப்பட்டது. அரசாங்கத்தின் செலவில் நிறைய காசு அளிக்கப்பட்டு முடியுது. இது சொல்லிட்டு அந்த முன்னு போன விஷயம், முன்னு போன விஷயம்
அது பிறகு கதைங்க. இது செய்ய இயலாது தானே எப்படி
கல்வி அமைச்சு கல்வி திணைக்களத்துக்கு
இல்லை, இந்த போன ஸ்லைட்லேயே கேட்குறேன். அந்த போன முறை பாதினியம் சம்பந்தமா பின்னுக்கு போட்டுருக்கீங்களா? அதில் கேட்க போறீங்களா? இதில் கேட்க போறீங்களா?
இதில் சொல்லிக்கொண்டு போகிறாங்க தானே.
ஓ, பின்னுக்கு ஒரு ஸ்லைட் ஒன்று இருக்கு பாப்போம்.
45 வேலை திட்டங்களுக்கு 402.405 மில்லியன் ரூபா ஒதுக்கீட்டில் 28.54 மில்லியன் ரூபாய் இதுவரை செலவினம் ஏற்பட்டு 5 வேலை திட்டங்கள் நிறைவடைந்த நிலையில் காணப்படுது. இதில் முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி அலகிற்கு 89 வேலை திட்டங்களுக்கு 32.8 மில்லியன் ரூபா செலவில் 43 வேலைகள் தொடங்கி நடைபெற்று கொண்டிருக்கின்றன. விளையாட்டு திணைக்களத்துக்கு 14 வேலைகள் 22.45 மில்லியன் ரூபா ஒதுக்கீடு 1.11 மில்லியன் ரூபா இதுவரை செலவினம் ஏற்பட்டு 14 வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. கல்வி அமைச்சிற்கு 457.65 ரூபா மில்லியன் ரூபா செலவு ஒதுக்கீட்டில் 29.65 மில்லியன் ரூபா இதுவரை செலவீனம் 5 வேலைகள் நிறைவடைந்திருக்குது.
இதில் எனக்கு ரெண்டு கேள்வி இருக்கு. ஒன்று, இந்த விளையாட்டு சம்பந்தமா சாதாரணமாக பாடசாலை ஒன்றுல இருந்து மாவட்ட மட்டங்களில் போட்டிகளில் பங்கு பெற்றதுக்கு வந்து 1000 சொச்ச ரூபான பெறுமதியான காசு தான் மாணவர்களுக்கு வந்து ட்ராவலுக்கு கொடுக்கணுமாம். ஆனால் மேல் மாகாணத்தில் நடக்கிற போட்டிகளில் அதை கூட்டிட்டீங்களா?
ஓ, அதே இவ கூட்ட சொல்லி என்றால் அங்கே இருந்து அங்கே வாரத்துக்கு 6000 ரூபாய் என்னவோ கொடுக்கணும். இது ஏதோ 1500 ரூபாய் ஏதோ. ஓ, அது நீங்கள் என்ன தரையிலேருந்து கம்ப்ளைண்ட் வந்ததை எவ்வளவு கூட்டி இருக்கிறீங்களா? அதை
சரி, அதுக்கான அனுமதி கொடுத்தாச்சு. இப்ப அது பிரச்சனை வந்துச்சு.
கேட்டதை கொடுத்துட்டீங்க. ரெண்டாவது விஷயம் என்ன உண்டு, இந்த கல்வியில வேகன்சி வந்து இந்த 2019ஆம் ஆண்டு தாங்க 2019ஆம் ஆண்டு பாஸ் அவுட் பண்ணின ஜூனியர் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டத்தட்ட 400 பேருக்கு வந்து மேல் மாகாணத்தில் இப்போ ஆசிரியர் நியமனம் கொடுத்துருக்கணும் மேல் மாகாணத்தில். ஆனால் வட மாகாணத்தில் வந்து வேகன்சி இந்த உங்களுக்கு RTI போட்டு கடிதம் எல்லாம் அனுப்பியிருக்கணும். அதில் சிங்கள பாட ஆசிரியர்களுக்கு மட்டும் 454 வேகன்சி இருக்குது வட மாகாணத்தில். அதை ஒரு சிறப்பு பாடமாக படித்த ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டிக்காரர் கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு மேலே இப்போ பாஸ் அவுட் பண்ணி 2019 21 பாஸ் அவுட் பண்ணி 25 வரைக்கும் வேகன்சி இல்லை. அதுக்கு வந்து எங்கட ஆளுநர்கிட்ட கேட்ட நேரத்திலையும் அவர் சொல்லியிருக்கார், நீங்க போய் கேபினெட் அப்ரூவல் எடுத்து கொண்டு வாங்கோ வேகன்சிக்குன்னு சொல்லி. மேல் மாகாணத்தில் HND முடிச்ச ஆட்களுக்கு இங்கிலீஷ் டீச்சராக கொடுக்கலுமெண்டா ஏன் இங்கே ஒரு BA degree முடிச்ச ஆட்கள் அவ்வளோ பேர் இருக்கு, நம்ம ஏன் வேகன்சி ஹோல்ட் பண்ணிடலாது? ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா அந்த 1756 வேகன்சி இதுல அந்த பேப்பர் கட்டிங்கும் இருக்கு.
மேல் மாதம் HND கொடுத்தா இல்லையா?
1756 வேகன்சி ஹோல்ட் பண்ணி நம்மன்னு சொல்லி அதை இப்போ டெம்பரரியா வடக்கு மாநிலத்தில் நிப்பாட்டி இருக்கணுமா டீச்சர்ஸுக்கு.
மேல் மாதம் HND கொடுத்தா இல்லையா?
அந்த வேகன்சி வந்து எப்போ கொடுக்க போறீங்க இல்லைங்க? ஏனென்றால் பரலல் பட்சில் இருக்கிற மற்ற எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற எல்லாருக்குமே அப்பாயின்மெண்ட் கொடுப்பட்டுட்டு இவங்க 2019 பாஸ் அவுட் பண்ணின இவங்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் இன்னும் கொடுப்படையில. அந்த அப்பாயின்மெண்ட்டுக்கு வேகன்சியும் இருக்கு. சீஃப் செக்ரட்டரி கேட்க சீஃப் செக்ரட்டரி சொல்லிருக்கா, கவர்னர்கிட்ட கேளுங்கோ, கவர்னர் தான் அப்ரூவல் எடுக்கலாம்ண்டு. அப்ப சீஃப் செக்ரட்டரி இந்த வேகன்சியில கோல் பண்ணி ஏன் கொடுக்கல?
இல்ல இல்ல அர்ஜுனா, உண்டு இன்னும் அந்த மேல் மாகாணத்துல இல்ல, மேல் மாகாணத்துல எங்கேயுமே கொடுக்கணும் இல்லை.
கொடுத்துருக்கு 250 வேகன்சி கொடுத்துருக்கு HND காருக்கு
இப்பதான் கால் பண்ணியிருக்கிறாங்க எல்லாரும்.
வேகன்சி அப்பாயின்மெண்ட் கொடுத்தாச்சு. என்னடா அப்பாயின்மெண்ட் கொடுத்தது இந்த இதுவும் கிடக்கு.
HND கொடுக்க இங்கே தான் நான் யாழ்ப்பாணத்துல தான் கேட்டாங்க வடமாநிலத்துக்கு.
secretary சொல்லுங்களேன்,
இல்ல இல்ல HNDE
HND தான் நான் வடமாநிலத்துக்கு கேட்டாங்க.
சொல்லுங்க.
இல்ல அங்கே சொல்லுங்க, ஏன் அந்த வேலைதாரிகள் இவங்க 2019 பாஸ் அவுட் பண்ணாங்க, சகல பரலல் பட்சுக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுத்தாச்சு. இந்த பட்ச் வந்து 2021 தாங்கள் பாஸ் அவுட் ஆகிருக்கிறோம்னு சொல்லி யூனிவர்சிட்டி வந்து லெட்டர் கொடுத்துருக்குது தங்கட ஃபெயிலியர். அப்படி இருக்கத்தக்கனே அவையிட்ட இந்த வேகன்சியை கால் பண்ணி கொடுக்கலாமே.
நாங்கள் கிராஜுவேட் அப்பாயின்மெண்ட் மட்டும் தான் ப்ரொவின்ஷியல் கவுன்சிலால் செய்கிறாங்க.
கொடுக்குறதோ
அந்த வகையில் 2024இல் நாங்கள் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க.
2022 தான் கடைசி அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கீங்க.
இல்லை, நாங்கள் 2024இல் கிராஜுவேட் அப்பாயின்மெண்ட்டுக்கு
அது நீங்கள் 6 மாதத்துக்குரிய ஒரு ட்ரைனிங் எடுத்துருக்கீங்க.
இல்லை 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 DO appointment, teaching appointment.
DO appointment சொல்றீங்க இல்லை தானே?
இப்போ எங்களுக்கு கிடைச்ச அனுமதிகளின் அடிப்படையில் 2 பட்சாக வழங்கப்பட்டது எல்லா மாகாணங்களுக்கும். அதில் ஒன்று வந்து ஸ்டெம் எஜுகேஷனுக்கெல்லாம் கொடுத்த அந்த ஏ லெவல் சயின்ஸ் ஸ்ட்ரீம் அப்பாயின்மெண்ட்டும், மற்றொரு குறிப்பிட்ட காலப்பகுதிகளில் ரிட்டையர் பண்ணாக்கள் இல்லை விஓபி சர்வன் பண்ண அந்த வேக்கன்சிக்கும் நாங்கள் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாங்க 2024இல். இப்போ நாங்கள் இருக்கிற முழு வேகன்சிக்கு 3516 வேகன்சிக்கும் பெர்மிஷன் கேட்டு எழுதி 1758 அப்பாயின்மெண்ட்ஸுக்கு அப்ரூவல் கொடுபட்டிருக்குது.
1700 ஓ
ஆனால் அப்புறம் அந்த கேபினட் டிசிஷன் உண்டால கோர்ட் கேஸுகள் இருக்கிறதால അതിൻ്റെ தீர்ப்பு வந்த பிறகு அல்ல அது சம்பந்தமாக ஒரு முடிவு தரப்படும் சொல்லி சஸ்பெண்ட் பண்ண சொல்லி அறிவிச்சிருக்கணும்.
ஓ, மற்றது இந்த அப்பாயின்மெண்ட் வளமையா எங்க மெடிக்கல் சைடில் என்ன செய்யறேன்னு சொன்னா பாஸ் அவுட் பண்ண பச்சு கொடுத்து அதுக்கு பிறகு தான் அடுத்த பச்சு கொடுக்குறது. இங்கே என்னன்னு சொன்னா இப்போ 3800க்கு மேலே 5000 பேருக்கு மேலே வேலை இல்லாமல் இருக்கணும். இது ஒரு ஜென்ரல் நாலேஜ் எக்ஸாம் ஒன்றை வச்சு தான் அவைக்கு திருப்பி வேகன்சியை இதை கொடுக்கணும். அது வந்து ஒரு பயஸ் என்னண்டா, பாஸ் அவுட் பண்ணி ஒரு டிகிரி முடிச்ச ஒரு ஆள் வந்து 5ஆம் ஆண்டு பிள்ளைங்க ஸ்காலர்ஷிப் பேப்பரை செய்து தான் எக்ஸாம் பாஸ் பண்ணணும்டா. அதுக்கு பிறகு அங்கே வேகன்சி இது வேற கிடக்குது. இன்டர்வியூல அந்தந்த எம்பி மேல சொல்லுவீனா எந்த ஆள் வரும் குடுண்டா குடுபடும். ஏன் நாங்கள் அந்த பாஸ் அவுட் பண்ண அந்த ஒவ்வொரு பட்சுக்கும் கொடுக்க இயலாது அந்த ஓர்டர்ல. இப்ப மெடிசின் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பட்ச் பாஸ் அவுட் பண்ணினா அது பிறகுதான்.
இல்லை இது அர்ஜுனா, இது இல்லை, நீங்க சொல்றது இது இங்க மாத்திரமல்ல, இலங்கை முழுவதுக்குமான நடைமுறை.
என்னென்றால்
இல்ல இல்ல, இது வடக்கு மாநிலத்தை மட்டும் கதைக்கிறேன் நான்.
இல்லை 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 இலங்கை முழுவதுக்குமான நடைமுறை தான்.
வடக்கு மாநிலத்தை மட்டும்தான் இந்த ரெண்டா
அதாவது முன்ன நம்ம எடுத்தோம் வந்து பட்டதாரிகளை பல்பாக எடுத்தோம். அவங்கள தேடி பார்க்கல, அவங்களுக்கு என்ன முடியும் முடியாது, என்ன சப்ஜெக்ட் படிச்சான்னு பார்க்கல. இப்போ நாங்கள் உண்மையிலேயே இப்போ அந்த தேவைகளுக்கு ஏற்ப அந்த ஆட்களை நியமனத்தை பெற்றுக் கொடுக்கறது தான் இருக்கும். அப்போ அதற்கான உண்மையிலேயே ஒரு எக்ஸாம் ஒன்று வைக்கிறதும் இருக்குது, அதில் இன்டர்வியூ பேஸ் பண்ணுறதுக்கும் இருக்குது.
இல்ல இப்ப கூட ஸ்கூல் டீச்சர் வேகன்சி 500 400 சொச்ச வேகன்சி இருக்குன்னு சொல்லி ஆர்டிஐல கொடுத்துருக்குறா.
ஏன்டா நாங்கள் தொழில் கொடுக்க போகிறோம். சரி, ஓ
அந்த வேகன்சியை கால் பண்ணி கொடுக்கலாமே.
கால் பண்ணியிருக்கிறோம், கால் பண்ணி தான் இருக்கு.
இல்ல இல்ல இந்த வரைக்கும் டு டேட் ஒன்றும் நடக்கு.
எங்களுக்கு
கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கு சின்ன வழக்கு கொண்டு போகுது. அது இப்ப அடுத்த வாரம் கேபினெட்ல அதுக்கான இது வருது. இந்த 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 வாரம் இந்த
அந்த மற்றது சிங்கள பாட ஆசிரியர்களுக்கு 50க்கு மேல சிங்கள பாடம் முடிச்சாக்கள் இருக்கணும் ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டியில். அப்ப அவன் வேகன்சியை நீங்கள் அதை கால் பண்ணி கொடுக்கலாமே. அவன் சிங்களம் ஸ்பெஷலா செய்தாக்கள். இப்போ அவையும் ஜென்ரல் நாலேஜில் எடுத்து என்னட்டு போய் நாங்கள் சயின்ஸ் ஃபேக்கல்ட்டி பாஸ்
மாகாண சபையில் ஏதாவது சொல்றீங்களா? அது
இல்லை, எங்களுக்கு இப்போ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னது போல் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் அப்பாயின்மெண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி மெடிக்கல் ஃபீல்டு கொடுக்குற
ஓ.
ஓ பச் ஓ ஓ
மாதிரி பட்ச் பட்சாக நாங்கள் கொடுத்தோன்றோம். இப்போ 5ஆம் மாதத்தில் ஒரு அப்பாயின்மெண்ட் நடந்தது.
ஓ
ஆனால் பாஸ் அவுட் பண்ணுற கிராஜுவேட்ஸ் எல்லாருக்குமே டீச்சிங் அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதுக்கான ஏற்பாடு இல்லை.
கொடுக்கல.
இப்போ எங்களுக்கு இருக்கிற வேகன்சியால் அல்லது பாடங்களின் பொருத்தப்பாடு சம்பந்தமாக தான் அதில்
இப்போ வடக்கு மாநிலத்தில் எவ்வளவு வேகன்சி மிச்சம் இருக்குது?
3516 வேகன்சிக்கு நாங்கள் கேட்டிருக்கிறோம்.
நான் உங்களை பிள்ளை சொல்லல, நான் கேட்கிறேன்டா, ஏன் அதை ஆளுநர் அதை கதைச்சு இந்த மேல்மாகாண ஆளுநர் கதைச்சு அந்த வேகன்சியை ஃபில் பண்ணி ஏழுமண்டா வடக்குமான ஆளுநருக்கு ஏது அது செய்யலான்னு கேட்கிறேன்.
இல்லை, நாங்கள் கேட்டுத்தான் அவர் சொல்லியிருக்கிறார்.
இல்லை இல்லை, அங்கேயும் இப்போ எங்களை 9 ப்ராவின்ஸுக்குமே தான் தரப்பட்டது. அங்கேயும் நிப்பாடி தான் இருக்குது. இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும்.
ஏ மேல்மாநிலத்துக்கு கொடுத்துருக்கணுமே
நாங்களும் அந்த பற்றி நாங்களும் போன முறை கொடுத்துட்டோம். 2024 கடைசியில் கொடுத்துருக்கோம்.
24 கொடுத்துருங்க. அந்த 24 கொடுக்க ஏன் இந்த 2021 பாஸ் அவுட் பண்ணாங்க அந்த ஒருத்தருமே?
இல்லை, அது எங்களுக்கு தரப்பட்ட எண்ணிக்கை குறைவு தானே. இப்போ என்னென்றால் இப்போ நாங்கள் டோட்டல் இப்போ அங்கேருந்து நாங்கள் அப்ரூவல் எடுக்க இருக்கிற எல்லா வேகன்சியும் கால் பண்ண சொல்லி அனுமதி கிடைக்காது.
ஓகே,
எங்களுக்கு போன முறை மொத்தமாக முதல் ஒரு பேட்சாக 195 பேருக்கும் அப்புறம் 371 பேருக்கும் தான் அனுமதி தரப்பட்டது. இந்த முறை தான் ஒரு பல்கான அமௌண்ட் 1756 பேருக்கு தந்திருக்கணும். அங்கேருந்து கிடைக்கிற அனுமதிகளை வச்சுக்கொண்டு தான் நாங்கள் அந்த நம்பர்ஸை தான் கால் பண்ணலாம்.
அது இப்போ தற்காலிகமாக நிப்பாட்டப்பட்டிருக்கோம். அது வழக்கால.
இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும். இப்போ.
சரி, அடுத்து
இல்ல என்னமண்டு என்னண்டா
இல்லை, உண்மையிலே என்னென்றால் நாங்கள் இந்த பாடங்கள் வந்து இருக்கிற வேகன்சிகளின் அடிப்படையில் முக்கியத்துவமான பாடங்களை நாங்கள் டிபார்ட்மெண்ட் ஆஃப் எஜுகேஷன் அனலைஸ் பண்ணி எங்களுக்கு தருகிறோம். அந்த பேஸில் நாங்கள் கால் பண்ணுறோம். என்னென்னு சொன்னால் இப்போ செகண்ட் லாங்குவேஜ் இருக்கிற மாதிரி ஏஎல்ல சில முக்கியமான பாடங்களுக்கு இன்னும் வேகன்சி இருக்குது. வடக்கு மாகாணத்தில் கிட்டத்தட்ட 300 பிரைமரி டீச்சர்ஸுக்கு வேகன்சிகள் இருக்குது. இப்படி பாட ரீதியாக எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அனலைஸ் பண்ணி எங்களுக்கு தரைக்குள்ள அதில் சிங்கள செகண்ட் லாங்குவேஜுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மாதிரி இருந்தால் கொடுக்கலாம், அதில் பிரச்சனை இல்லை.
என்னடா நாங்கள் இருக்கிற வேகன்சியை ஃபில் பண்ணா தானே கார்டு ரிவிஷனுக்கு கேட்கலாம், அடிபடலாம். நாங்கள் வேகன்சியை ஃபில் பண்ணா வச்சிருக்க என்னோட கார்டு ரிவிஷன் தாங்கன்னு சொல்லி பாராளுமன்றத்தில் அடிபடுறோம் நாங்கள்.
இல்ல என்னமண்டு கண்டிப்பா இல்ல
இது செகண்ட் லாங்குவேஜ் வேகன்சி இருக்குது. இப்போ எங்களுக்கு என்னென்னு சொன்னால் இப்போ இதில் எங்களுக்கு அந்த கோர் சப்ஜெக்ட்ன்றதை தாண்டி primary English, primary aesthetic, secondary இல்லை செகண்ட் லாங்குவேஜ் சிங்களம் வேகன்சி இருக்குது. ஆனால் அதில் ப்ரியாரிட்டி சம்மந்தமாக டிபார்ட்மெண்ட் ஆஃப் எஜுகேஷன் தரணும். ஏன்னா மேத்ஸ் டீச்சர்ஸ் மற்ற முக்கியம். இப்போ எங்களுக்கு ஹிந்துசியம் பெரிய ஒரு வேகன்சி இருக்குது, ப்ரைமரி வேகன்சி இருக்குது, மேத்ஸில் வேகன்சி இருக்குது. அப்போ அந்த சப்ஜெக்டுகளை தாண்டி தான் நாங்கள் இதுகளுக்கு போகிறோம்.
அந்த வேகன்சி அந்த 1756 ஃபில் ஆகாதா?
1756 எடுக்க இருக்கக்கூடியதாக இருக்குது.
இல்ல என்னமண்டு உசன் ராமனா இல்ல இல்ல ரஜி என்னண்டா உசன் ராமனா பள்ளிக்கூடத்துல கொமர்ஸ் பாடம் தொடங்குறதுக்கு கேட்கிறாங்க. அப்ப அதுக்கு கொமர்ஸ் பாடம் தொடங்கலாம்.
என்ன
அப்ப அவங்க ஓல்ட் பாய்ஸ் எல்லாரும் தாங்கள் டீச்சர்ஸை போட்டு தொடங்குறோம்னு சொல்றாங்க. அதே நேரம் பிரின்சிபல் வந்து தான் ஒரு பாடத்தை படிப்பிக்கிறேன். அப்ப நைனே எடுத்த பிள்ளைகள் இருக்கணும். இப்ப என்னண்டா அவங்களோட எழுத்து மூலம் கொடுத்திருக்கணும் வேல்கிட்ட ரெண்டு இப்படி தொடங்க போறோம் அவையில் சொல்லினா அதுக்கு கிரியேட்டருக்கு தொடங்கலாம். அப்ப அவையில் கொடுத்த லெட்டருக்கு ஒரு ரிக்வெஸ்ட் லெட்டர் திருப்பி இவையில் கொடுக்கணும் இல்ல. அவங்க என்ன பயப்படுறாங்கன்னா தாங்கள் தன்னிச்சையா தொடங்கல, இந்த இதுவரை காலம் நடக்காம இருக்குது. அப்ப இவையில் லெட்டர் போடுறதுக்கு பஞ்சு படிக்கணும்.
சரி, கொஞ்சம் கேளுங்களேன், சொல்லுங்களேன் செக்ரட்டரி சொல்லுங்களேன்.
லெட்டர் ஏன் லெட்டர் போடுறதுக்கு முடியாம இருக்கு உங்களால?
உசன் மகாவித்தியாலயத்தில் 1C ஸ்கூலை அப்கிரேட் பண்ணி அனுமதி ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஆர்ட்ஸ் பாடத்தை தொடங்கி இருக்கிறோம், கொமர்ஸுக்கு இன்னும் தொடங்கல, அவர்கள் தொடங்குறதுக்கான ஏற்பாடு இருக்கிறது. ஏற்கனவே கொடுக்கப்பட்ட ஒரு அனுமதி. இப்போ இருக்கிற பிரச்சனை என்னென்றால் எங்களுக்கு பாடங்கள் இப்போ புதுசு புதுசாக ஸ்கூல்களை அப்கிரேட் பண்ணுறதுக்கான ரிக்வெஸ்ட்கள் பெருமளவில் வருது. ஆனால் நாங்கள் சொல்கிற ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று, உடனடியாக ஏ லெவலுக்குரிய டீச்சர்ஸை எங்களால் வழங்க இயலாது. ஏன்னா இருக்கிற ஸ்கூலில் ஏற்கனவே இருக்கிற ஸ்கூல்கள்லேயே எங்களுக்கு வேகன்சி இருக்குது. அப்படி இருக்கக்கூடியதாக வேகன்சி படிச்சு கொண்டிருக்கிற டீச்சர்ஸை மாற்றி கொடுக்க இயலாது.
இல்ல என்னண்டா அவங்க இப்ப சொல்லினா பிரின்சிபல் வந்து தொடங்குறாரு. சரி, அதே நேரம் மிச்ச பாடத்துக்கு அவங்க டெம்பரரியா போடின மாட்டினம்.
அவர் ஒரு பாடம்
அப்ப இவையில எழுத்து மூலம் கொடுத்தா அவங்க துணிச்சலா போடுவாங்க. அந்த
அவர்களுக்கு எழுத்து மூலமான அனுமதி ஏற்கனவே வன்சிக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது.
இல்ல அது முந்தி இப்ப 9 வருஷமா இயங்காம இருந்தது. அப்ப திரும்பி அவங்க இயக்க வைக்கிறதுக்கான உங்களுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் கொடுக்குறாங்க. உங்களுக்கு கிரேட்டருக்கு தொடங்குறதுக்கான தாங்கள் எதிர்வரும் காலத்துல நாங்க கார்டரை பில் பண்றோம் நீங்க எழுத்து மூலம் கொடுக்குறீங்க இல்லையே?
இருக்குதான்.
ஓ இல்ல ஓட்டமே தொடங்கலாம்.
தான் காய்ச்சவன். அந்த 5 பேர்ல ஒரு ஆள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் காய்ச்சவன். தொலைபேசி ஊடாக காய்ச்ச நேரம் நான் அவங்களுக்கு தொலைபேசி ஊடாகவே பதில் சொன்னான். 1 சொன்னபடியே அவன் ஏற்கனவே தொடங்கலாம்.
இல்ல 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 9 வருஷமா தொடங்காம இருக்குது ஒரு பாடம்.
இதுவரை
திடீரென்று இப்ப லெட்டர் போட்டா பதிலுக்கு லெட்டர் நீங்க அனுப்பத்தானே வேணும்.
இல்ல, கடிதம் எதுவுமே யாருமே எழுத்து மூலமாக எதுவுமே
கடிதம் வர இல்லையா?
இல்ல இல்ல எழுத்து மூலமா கொடுத்திருக்கிறேன் உங்களோட.
கேட்கல. இல்லை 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 இல்லை, எழுத்து மூலமாக இதுவரைக்கும் யாரும் கொடுக்கல.
நான் எதிர்வரும் காலத்துல எழுத்து மூலமா கொடுத்தா நீங்க எழுத்து மூலமா கொடுப்பீங்களா?
இல்லை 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 இல்லை, எழுத்து மூலமாக இதுவரைக்கும் தர இல்லை, தர இல்லை, இது தர இல்லையே.
இல்ல இல்ல எழுத்து மூலமா தந்தா இல்ல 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 எழுத்து மூலமா தந்தா நீங்க திருப்பி
ஓ, ஆனால் இப்போ இது என்னண்டா, இந்த லைசன்ஸில் வந்து லைட் வெஹிக்கிளுக்கு லைசன்ஸ் எடுத்த பிறகு நான் கார் ஓடினான் இவ்வளோ நாளும் பிக்கப் ஓடையில எனக்கு பிக்கப்புக்கு இது தான் கொண்டு கேட்குற மாதிரி ஒத்ததான் இந்த கேள்வி.
இல்ல இல்ல ஹெவி லைசன்ஸுக்கு இங்க இல்ல இல்ல ஹெவி லைசன்ஸுக்கு இல்ல இல்ல ஹெவி நான் சொல்றேனே ஹெவி லைசன்ஸுக்கு நீங்க லைசன்ஸ் கதைக்கிறீங்களா?
ஏன்னா சரியா, ஹெவி லைசன்ஸ் இல்லை,
இல்ல ஹெவி லைசன்ஸுக்கு 5 வருஷத்துக்கு ஒருக்கா ரிமூவ் பண்ணணும் தெரியுமா?
அது ஹெவி லைசன்ஸ்.
ஹெவி லைசன்ஸ் அதே மாதிரி தான்
சரி,
இது
நீங்கள் ஒரு எழுத்து மூலம் கொடுக்கறதுக்கு நீங்க லைசன்ஸ்
கொஞ்சம் பாருங்க.
இவர்கள் அவர் சயின்ஸ் தொடங்கிக்க 1AB போய்க்களை தான் இனி அவர் ரிக்வெஸ்ட் தர வேணும்.
கதைக்க இயலாது. இல்ல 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 ஒரு ஆள் நீ இல்ல இல்ல
சரி, செயலாளர் கொஞ்சம் இருங்களே.
1Cக்கு திருப்பி தேவையில்லை.
நான் ஒரு லெட்டர் போடுறேன்டா, அதுக்கு ரிப்ளை அனுப்பலாம் தானே,
இதுவரைக்கும் கடிதம் யாரும் எழுத இல்லை.
ரிப்ளை இல்ல, கொஞ்சம் இருங்களே. குமரன்
5 பேர் தொலைபேசியில காய்ச்சவ 5 பேருக்கு நான்
இல்ல இல்ல
குமரன் சரியா செயலாளர், இந்த கல்வியோட விளையாட வேணாம்
தொலைபேசியிலே சொல்லியிருக்கேன்.
ஓ
கூடுதலா, சரியா? கல்வி வந்து அவங்க டிசிஷன் எடுக்கட்டும். டிசிஷன் எடுத்து அப்ப உண்மையிலே ஏ லெவல் செய்ய முடியுமா முடியாதா, அந்த பாடசாலை தரம் என்னங்கிறது பார்க்கவும் வேணும். சும்மா நாங்க நான் கடிதம் கொடுத்தா அப்படி நீங்க போகல. அடுத்து
இல்ல இல்ல அனுமதி வந்து அந்த ஸ்கூல் தொடங்குறதுக்கு அனுமதிக்கு புலம்பெயர் தேசத்தில இருந்து அவங்க நிதி ஒதுக்குறான்றாங்க, தாங்கள் கொடுக்குறோம்ன்றாங்க.
இது
அப்ப அது கூட டீச்சர்ஸ் மாதிரி தாங்கள் சம்பளம் கொடுத்து பாடம் தொடங்குறன்றாங்க, மாணவரும் விருப்பப்படுறாங்க இது படிக்கிறதுக்கு அந்த ஸ்கூல்ல. அப்ப நாங்கள் அந்த
அதுக்கு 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 குமரன் சட்ட ரீதியாக அவங்களோட பேசி நீங்க எடுங்க தீர்மானம்.
இல்ல இல்ல அதான் லெட்டர் அனுப்பினோம். இல்ல சரி இல்ல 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 இதுக்குள்ள என்னண்டா போட்டித்தன்மை இருக்கு.
இல்ல நீங்க கதைங்களை செய்யலாம். இங்கே வந்து இதுகளுக்கு இந்த அந்த டிசிஷன் இங்கே எடுக்கிறதா?
இதுக்குள்ள எங்கட அரசு நிர்வாகத்துல ஒவ்வொருத்தருக்கு இடையில போட்டித்தன்மை இருக்குது. அதனாலேயே பல பிரச்சனை. இந்த கல்வி இப்படி பின்னடைக்கு போனதுக்குள்ள இவைகளுக்குள்ள போட்டித்தன்மை, இவர் அவருக்கு அனுப்ப மாட்டார், இவர் இவருக்கு அனுப்ப மாட்டார். சரியா? அப்ப நாங்கள் அப்ப இது இந்த போட்டித்தன்மையிலேயே நாங்கள் 9வது இடத்துக்கு போயிருக்கிறோம் ஒவ்வொருத்தருக்கு இடையில ஈகோ பிரச்சனை.
சரி, நீங்க போங்கள.
சுகாதார.